உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன ரிஷப லக்கண சகோதர சகோதரிகளே, ஸ்திர லக்கணம், அதே மாதிரி ஸ்திர ராசி, எந்த ஒரு விஷயங்களையும் ஸ்ட்ராங்காக எடுக்கக்கூடியவர்கள். உங்கள் லக்கணாதிபதியே சுக்கிரன், மகிழ்ச்சிகரமான மனிதர்கள், எல்லாரையும் மகிழ்விக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர், மிக அற்புதமான எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அதை முடிக்காமல் விடாதவர். அப்படிப்பட்ட ரிஷப லக்கணத்தில் பிறந்த உங்களுக்கு 12 ராசிகள் என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணும்? ஏன்னா நீங்கள் ஸ்திரமான மனிதர், நினைச்சதை சாதிக்கணும், ராசி தானே செயல்படணும். லக்கணம் நினைக்கிறத யார் செய்யறது? ராசி. அப்போ அந்த ராசியினுடைய தொடர்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ரிஷப ராசி தொடர்பு எப்படி இருக்கும் சார்? லக்கணமும் ரிஷபம், ராசியும் ரிஷபம் சார். நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ரிஷப லக்கணம், அதுக்கு உண்டான தொழில்கள் இதெல்லாமே போட்டிருக்கேன். நிறைய புதிய நேயர்கள் ஒரு 10-15,000 பேர் இப்போ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய பழைய வீடியோலாம் பார்க்கணுன்னு ஆசை ஆவல் இருந்தால் என்னுடைய செல்ஃபோன் நம்பருக்கு சென்ட் மீ பிளேலிஸ்ட்னு உங்கள் லக்கணத்தையும் ராசி பேரை போட்டு விடுங்க, போதும். வாட்ஸ்அப்பில் நான் உடனே அனுப்பி விட்றேன். அது உங்களுக்கு ஒரு 50 வீடியோக்களாவது பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? அதை ஒரு நண்பர் சொன்னார், அழகாக எங்கள் மக்களுக்கே புரியும்படி கிளாஸ் எடுத்துட்டீங்க, உங்கள் வீடியோ பார்க்கும்பொழுது எங்களுக்கு புதிய தெம்பு வருது, தைரியம் வருது, நாங்கள் கிரகங்களை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாரு. கிரகங்களை புரிஞ்சுக்கிறது தாங்க வாழ்க்கை. இப்போ சந்திரன் லக்கணத்தில் அப்போ என்ன மிஸ்டேக்? சந்திரன்கிறது ஃபாஸ்ட் மூமெண்ட்ஸ். ஸ்திர லக்கணத்தில் சந்திரன் என்ன செய்யுது? Fast movements. அப்போ சந்திரன் அந்த இடத்துல உச்சமாகுது. அங்கே அந்த லக்கணத்திலே இருக்கும்போது உங்களை அவசர அவசரம், வேக வேகம், வேக வேகமாக ஒரு முடிவுகளை எடுக்க வைத்து அதன் வழி பிரச்சனைகளை உண்டாக்கும். அதனால முடிவுகள் எடுப்பதில் கவனம். ரிஷபம் ராசி முடிவில் கவனம், முடிவு. ஆக பதட்டப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. இது வந்து நிறைய நம்ம நேரம் பேசலாம். ரிஷப லக்கணத்துல வந்து கார்த்திகை, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரோகிணி, மிருகசீரிடம், 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ராசி எந்த நட்சத்திரத்துல இருக்கு, லக்கணம் எந்த நட்சத்திரத்துல இருக்குல்ல, ஜாதகம் பார்க்கும்போது சொல்றேன், சரிங்களா? அடுத்தது மிதுனம். இவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, ரிஷப லக்கணம் மிதுன ராசி, அந்த செலவு செய்வதில் கவனம் தேவை. தேவையில்லாமல் அனாவசிய செலவுகள் அதிகமாக இழுத்து விட்டுரும். எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்காக ஒவ்வொரு ஸ்டெப் எடுக்கிறதுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் சில நேரங்களில் பேசுறது பதட்டத்தில் பேசிட்டு அப்புறம் என்ன பேசணும்னே தெரியாமல் போயிடும். உங்கள் கணவன்கிட்டயோ மனைவிட்டே தான் கேட்கணும் அவர் என்ன பேசுனாங்கன்னு. நீங்கள் ஏன் அன்னைக்கு கோபத்தில் வந்து என்ன இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா, நான் பேசவே இல்லையே. அப்போது அந்த இல்லைன்னு மறைக்கிறதும் சந்திரன் தான், பேசுறதும் சந்திரன் தான். ஆக பதட்டமாக பேசுறது, பேச்சில் கவனம் தேவை, முடிவெடுப்பதில் கவனம் தேவை. ரிஷப லக்கணம் இது வந்து பேச்சில் கவனம் தேவை. பேச்சு ரிஷப லக்கணம் மிதுன ராசி, பேச்சு, அதே மாதிரி படிப்பு, அதே மாதிரி செலவு, அதுக்கப்புறம் வாக்குறுதிகள், இது எல்லாமே நம்ம வந்துட்டு ஒருத்தவங்களை வந்து கோபத்தில் பேசும்பொழுது அமைதியாயிடணும். வயசாக வயசாக பேச்சை குறைச்சிடணும், அதான் கரெக்ட். ரைட். அடுத்தது கடகம். ரிஷப லக்கணம் கடக ராசி ஒரு நல்ல காம்பினேஷன், அற்புதமான காம்பினேஷன். ஜனரஞ்சகமான மனிதர்கள், நல்ல அழகான மனிதர்கள், இந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழ நினைக்கிறவர். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சேமிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் குறைவா இருக்கும். அதை நல்ல விதமாக செலவு செய்யணும், ஊர் உலகத்தெல்லாம் சுத்தி பார்க்கணும், அன்பா இருக்கணும், எல்லாரையும் வந்து பாசத்தை எல்லாருக்கும் செலுத்தணும் அப்படின்னு இருக்கக்கூடிய பாசம். பாசம். ரிஷப லக்கணம் சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு வகையிலுமே இடமாக இருக்கட்டும், வீடு, வாகனம், இது எல்லாமே ட்ரீம், தன்னுடைய கனவு வீட்டை, கனவு இல்லத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். அதே மாதிரி அடைந்தே தீர்வார்கள். அதே மாதிரி ஸ்திர லக்கணமாகிய சுக்கிரன் பிளஸ் சூரியன், இந்த காம்பினேஷன் எப்போதுமே பிடிவாதம் உள்ளது, ஆணித்தரமானது. சமுதாயத்துல எனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் வேணும், நான் கௌரவமா இருந்தவன், கௌரவத்தை இழக்க மாட்டேன், எப்படியா இருந்தாலும் நான் கீழே இறங்கினாலும் மேலே ஏறிடுவேன் அப்படிங்கக்கூடிய அமைப்புல தான் இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சிம்மம், கௌரவம், கௌரவமான மனிதர்கள். அடுத்தது ரிஷப லக்கணமும் கன்னி ராசியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லக்கணம் சொல்றதை அப்படியே செய்யும் கன்னி ராசி. ரிஷப லக்கணம் வந்து நிறைய கற்பனைகள், நிறைய விஷயங்களை வந்து எதிர்பார்ப்புகள் எல்லாம் அவங்கள்ட்ட இருக்கும். அதெல்லாம் அந்த கன்னி ராசியில பிறந்திருந்தீங்கன்னா புதன் கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணும். புதனும் சுக்கிரனும் நல்ல காம்பினேஷனான பிளானட் ரெண்டுமே தான். விஷ்ணு மகாலட்சுமி எல்லாம் சொல்றோம் இல்லையா, இது ரெண்டும் பரமசிவன் பார்வதிங்கிறாங்களா, அந்த மாதிரி அந்த ரெண்டு காம்பினேஷன்ஸ் வந்து பார்க்கறதுக்கு அவங்களுக்கு நல்ல வடிவமான கலைஞர்கள், மிக சிறப்பான கலைஞர்கள். இந்த ஏஐ எல்லாம் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. என்ன படிக்கலாங்கிற வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து நீங்கள் லக்ன ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் போய் பாருங்க. ஆக கன்னி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்ன நினைச்சீங்களோ எண்ணியது ஈடேறக்கூடியது. அப்போ எண்ணம் என்னெல்லாம் அவங்க நினைக்கிறாங்களோ அது எல்லாமே சரி கரெக்டாக ஃபாலோ பண்ணி கொடுப்பாங்க.
நீங்க ரிஷப லக்கணம் துலாம் ராசியில பிறந்திருக்கிறீங்க. உங்க ரெண்டு பேருக்குமே அதிபதி ஒரே பிளானட் தான், சுக்கிரன். எப்போதுமே அதுல வந்து நீங்க தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம். யார்கிட்டையும் போய் அனாவசியமா பொருள்களை எதுவும் கேட்க மாட்டீங்க. அதே மாதிரி தேவையில்லாமல் கொடுக்க மாட்டீங்க. பாத்திரம் அறிந்து பிச்சையிடக்கூடியவர்கள். அதே மாதிரி உங்களுக்கு பிடிவாதத்தினுடைய மொத்த உருவமாக இருப்பீங்க. நினைச்சதை சாதிக்காம பின்வாங்க மாட்டீங்க. அதுக்குன்னு ஊன் உறக்கம் இல்லாமல் இருப்பீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாவது ராசி வந்து ஆறாம் பாவமாக இருக்கிறதுனால இனம் புரியாத வயிற்று நோய், இந்த மாதிரியான நோய்த்தன்மைகள், கடன் தன்மைகள், கடன் சுமைகள் இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்னுடைய அனுபவத்தில். இந்த ரிஷப லக்கணம் விருச்சிக ராசி. தொடர்பு என்ன சார்? தொடர்பு சார், ஒரு லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் ஒன்று அவங்களுக்கு பிராக்டிக்கலாக கொஞ்சம் பேசணும்னா மனைவி அல்லது கணவன் அமைவதில் குழப்பம், செலக்ட் பண்ணுறது அது வந்து ப்ரிடிக்ஷன்ஸ். நான் ராசியாக பார்க்கும்பொழுது இவங்க நல்ல ஒரு கம்யூனிகேஷன்ஸ் உள்ளவங்களா, நல்ல தொடர்பு உடையவர்களாக, எல்லாருக்கும் நல்ல பயனுள்ள அற்புதமான பழகுவதற்கு இனிமையான மனிதர்களாக இருப்பாங்க. சந்திரன் ஏழு என்றால் அம்மாவுக்கு எப்படி இருக்கு, மனைவிக்கு எப்படி, அது ப்ரிடிக்ஷன், அது வேற. இது லக்கணமும் ராசியும் உண்டான தொடர்புகள், சிறப்பு பார்வை. ஆக இது வந்து லக்கணம் சொல்றத இந்த ராசி தட்டாமல் செய்யும். ஏன்னா ரெண்டுமே 180 டிகிரியில இருக்கு, புரியுதுங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது தனுசு ராசி. சார் ரிஷப லக்னம் தனுசு ராசி சார். இதுதான் லக்கணமா வாழ்றதா ராசியா வாழ்றதா அப்படிங்கிறத நேரடி ஆய்வுல வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஒரு முரண்பாடு, உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய முரண்பாடு. நீங்க ராசி சொல்லும் சாத்வீகம், ரொம்ப எளிமை, சிம்பிள். லக்கணம் சொல்லும் இல்லை பகட்டு, ஆடம்பரம், தன்னை புகழ்ந்து பேசுதல் உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். ராசி யாரையும் புகழ்ந்து பேசாது, யாருடைய புகழையும் விரும்பாது. இப்படி ஒரு முரண்பாடு. இந்த சந்திர திசையெல்லாம் வரும்போது கவனமாக இருக்கணும். சந்திர திசையெல்லாம் வந்து நம்ம நினைக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகள், எடுக்கக்கூடிய முயற்சிகள், இது எல்லாமே நமக்கு தடை தாமதங்களை உருவாக்குது. ரிஷப லக்கணம் அந்த ராசி தனுசு ராசிக்குன்னு நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதில் தெரியும். ஆக இது வந்து சில முரண்பாடுகள் ஏற்படுது சொசைட்டிலேருந்து வரக்கூடியது. ஓ லக்கணம் வந்துங்க ஒரு பேராசைன்னு வைங்களேன், எல்லா மனுஷனுக்கும் இருக்கு இல்லையா ஆசை பேராசை. லக்கணம் பேராசைன்னா ராசி ஆசை.
ரெண்டுமே பேராசையா இருக்கணும் அல்லது ரெண்டுமே ஆசையா இருக்கணும். அப்போ அதனாலதான் முரண்பாடுன்னு போட்டேன். வேற அற்புதமான மனிதர்கள், அது வேற விஷயம். உங்களுக்கு நீங்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா சிறப்பு பார்வை. இது வேற ராசிக்காரங்களோடலாம் நீங்க கம்பேர் பண்றது இல்லை. அது வேணா நீங்க போன வாரத்துல பேசினதை போய் பாருங்க, யார் யாருடன் தொடர்பு கொண்டால் எப்படி இருக்கும். இது உங்களுக்கு நீங்களே தொடர்பு கொள்றீங்க. அடுத்தது ரிஷப லக்கணமும் மகர ராசியும், இந்த காம்பினேஷன் தாங்க நல்ல காம்பினேஷன். ரிஷப லக்கணத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். மகர ராசிக்கு அதிபதி யாருன்னா சனி. சனி வந்து ஆசையை தூண்டக்கூடியவன், ராகு பேராசையை தூண்டக்கூடியவன், சுக்கிரன் அதை அனுபவிக்கக்கூடியவன். எப்படி பார்த்தீங்களா அந்த ரிஷப லக்கணம் அந்த மகர ராசி ஆக அவங்கள தனியாக பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டைலிஷாக இருப்பாங்க, டிஃப்ரெண்டாக இருப்பாங்க, வித்தியாசமாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, அதில் கை காப்புகள்லாம் வித்தியாசமாக போட்டிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க வெளிநாடு, தூர தேசம், பிரயாணம் இதெல்லாம் போகணும்னு ஆசைப்படுவாங்க, உலகம் சுற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பொன்பொருள், ஆடை, ஆபரணம், மண்மனை, வாகனாதிபதி யோகங்களை எல்லாம் பெற வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள், அதை பெறக்கூடியவர்கள். புரியுதா? இப்ப சொல்லுங்க, எனக்கு வந்து சாயாருன்னா முழம் சறுக்குது, அதெல்லாம் என்ன காரணம்? உங்க லக்னத்திற்கும் உங்க ராசிக்கும் உண்டான தொடர்புகள். அந்த தொடர்பு நல்ல தொடர்பாக இருந்தால் நல்ல விதமான ஸ்மூத் லைஃப். இல்லைன்னா ஜாதகத்தை இப்போ கொடுத்துட்டு உட்காந்து அழுறது, எனக்கு ஏன் எல்லாரும் இதெல்லாம் பண்ணிட்டாங்கங்கிறது, ஏன் எனக்கு இப்படியாச்சுங்கிறது, இதெல்லாம் காரணம் தான். அப்போ லக்கண ராசி முதல்ல நல்ல தொடர்புல இருக்கணும். இன்னும் நிறைய வீடியோக்கள் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன். இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்றம், மேன்மை, பாக்கியம் இதான். கும்பம் பொதுவா இந்த தொழிலில் கவனம், இதான் தொழில் கவனம். ஏன் சார்? பொதுவா 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடாது, இருக்கலாம். அது வளர்பிறையா தேய்பிறையா சுப கிரகங்கள் பார்வையா உங்க ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். இது பொதுவாக லக்கணம் ராசி தொடர்பு, சிறப்பு பார்வை. ரிஷப லக்னாதிபதி சுக்கிரன், கும்ப ராசிக்கு அதிபதி சனி, சனி சுக்கிரன் காம்பினேஷன் நல்லது. ஆக இந்த அறிவை நல்ல விதமாக நுணுக்கமான ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள் ஸ்திர ராசி ஸ்திர லக்கணக்காரர்கள். நீங்க எப்போதுமே ஒரு விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி பல மணி நேரம் யோசிப்பீங்க. அந்த தொழிலில் வந்து நான் யோசிச்சு தான் செய்ய சொல்கிறேன். ஏன்னா தொழிலில் வந்து ஒரு சிலருக்கு நிலையான தொழில் அமையாது, நிலையாக வருமானம் இருக்காது. அது மாதிரி உள்ளவர்கள் ஜாதகம் பார்க்கும்போது சொல்கிறேன், அது தனியாக விட்டுருங்க. ராசியும் லக்கணமும் கணக்காக காரியத்தை கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடிய மனிதர்கள். உங்களை மாதிரி மனிதர்களை வேலைக்கு வச்சுக்கிட்டு மேனேஜராக வச்சுக்கிட்டாங்கன்னா நீங்கள் ப்ரோக்ராமிங் கரெக்டாக ஷெட்யூல்டு போட்டு அற்புதமாக சக்ஸஸ் பண்ணி கொடுப்பீங்க. இதுதான் கும்பம். அடுத்தது மீனம். இந்த மீனம் வந்து பொதுவாக எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல லாபம்னு ஒண்ணு. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு என்னன்னா ரிஷப லக்கணம் மீன ராசி யாரால் ஆளப்படுகிறீர்கள் என்று பார்க்கணும். லக்கணத்தால் ஆளப்பட்டால் நீங்க சுக்கிரனாக பரிணமிப்பீர்கள். ராசியாக வெளிப்படும் பொழுது குருவாக பரிணமிப்பீங்க. இந்த குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே தனிப்பட்ட முறையில் தேவ குரு அசுர குரு. குரு என்றால் நல்லவர், சுக்கிரன் நல்லவர் தான், மீனராசிக்கு அதிபதி குருவும் நல்லவர் தான். உங்க ரெண்டு பேருக்குள்ளார சில சுகங்களை அனுபவிப்பதில் அதுல வேற்றுமைகள் வரும். புரியுதுங்களா? அங்க வேற்றுமைகள் வரும்போது மீன ராசிக்கு பிடிச்சது ரிஷப ராசிக்கு பிடிக்காது, ரிஷபத்துக்கு பிடிக்கிறது மீனத்துக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சில நேரங்கள்ல வரும் நெருடலான சூழல்ல அடிக்கடி சந்திப்பீங்க. நெருடல். ஏன்னா யாராவது ஒருத்தவங்களா வாழ்ந்துட்டு போயிடணும். ஒண்ணு மீனமா ரைட், என்ன மாதிரி வாழ்ந்துட்டு போயிட வேண்டியதானே. மீனம் எளிமையா அதை சொல்லி கொடுத்துட்டு உங்களுக்கு ஜோதிடத்தை இலவசமாகவே மக்களுக்கு. அதே மாதிரி ரிஷபம் என்ன சொல்லணும், எதுக்கு ஏன் அவங்களுக்கு எதுக்கு நீ ஃப்ரீயா சொல்ற, இரு, அதுக்கு வந்து ஒரு பேட்டர்ன் இதை போடு. ரிஷபம் நம்ம பொருளாதாரத்தை பார்க்கணும், பொருள் சம்பாதிக்கணும், இந்த உலகத்துல நம்ம எப்படி ஜீவனம் பண்றது அப்படிங்கும் ரிஷபம். மீனம் என்ன செய்யும், இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இல்லை, ஏதோ முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு சொல்லி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இது தோணுது. இப்ப லக்கணமும் ராசியும் எனக்கு ஒன்றாக இருந்ததுனால, அதாவது குருவோட லக்கணம் குருவோட ராசியா இருந்ததுனால நான் எனக்கு எப்போதுமே இந்த உலக வாழ்க்கை லேசாகத்தான் தோணும். இதை இன்டெப்தா எடுத்துக்கிட்டு ஆகா ஓஹோன்னு நமக்கு வந்து கோட்டை கட்டி பல ஆண்டுகளுக்கு நம்ம இருக்க போறது இல்லைன்னு. ஆனா ரிஷபம் வந்து ஏன் கோட்டை கட்டக்கூடாது, கட்டு. இது மீன் என்ன செய்யும், எதுக்கு இந்த கோட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு? அதனாலதான் இந்த உங்க ரெண்டு இந்த மாதிரி அமைப்புல பிறந்த உங்களுக்குள்ளார இந்த எண்ணங்களும் உணர்வுகளும் என்ன ஓட்டங்களும் இருக்கிறதா இல்லையான்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல போடுங்க. ஏன்னா இது வந்து நம்மளுடைய எண்ணங்களை செயல் வடிவமாக மாற்றக்கூடிய ஒரு சிறப்பு பார்வை. எண்ணங்கள் என்பது திட்டம், திட்டம் என்பது லக்னம். உங்களுடைய திட்டம் ரிஷப லக்னம் எப்படிப்பட்டவங்க, ஆணித்தரமான ஸ்திரத்தன்மையான ஸ்ட்ராங்கான வெளிப்படையான உறுதியான ஒரு 4-5 தலைமுறைக்கு அப்படின்னு பண்ணிடும். இது மீன ராசி. இந்த காலகட்டங்களில் லேசான யதார்த்தமான வெகுளித்தனமான அப்பழுக்கில்லாமல் நம்மளை பற்றி யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு மாதிரியே வாழ்ந்து கொள்கிறோம். ஆக இது மாதிரியான நெருடல்கள் இவங்க சந்திக்கிறது தான் என்னுடைய அனுபவம். புதிய நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த 9842208655 பழைய வீடியோக்கள் வேணால் உங்கள் லக்கணத்தை ராசியும் போடுங்க. உடனே பார்த்த நிமிஷத்திலே போடுறேன். முடிஞ்ச வரை நான் பேசியது எல்லாமே உங்களை பற்றி தான்.
நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிறதோ, உங்கள் ராசிக்கு பணமழை கொட்ட போகிறதோ, உங்களுக்கு வந்து லாட்டரி அடிக்க போவதெல்லாம் நான் சொல்லியிருக்க மாட்டேன். என்னை பொறுத்தவரை இந்த பதிவும் கூட அது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணத்தில் பிறந்தீங்களா, ஓகே, நீங்கள் இப்படிப்பட்ட மனிதர். மீனராசியா உங்களுக்கு இப்படியெல்லாம் வரும். அந்த சோதனைகளை எவ்வாறு கடப்பது, ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தெளிவாக பார்ப்போம் நேயர்களே. மீண்டும் உங்களுடைய என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.